முற்றிய பாஜக RSS இடையேயான மோதல். யோகி ஆதித்யநாத்துக்கு ஆப்பு வைக்க நரேந்திரா தீட்டிய திட்டம். நரேந்திராவுக்கு இணையாக யாரும் போட்டியில் இருக்கக்கூடாது என முடிவு செய்த நரேந்திரா மற்றும் அமித்ஷா கோ. உத்தரப்பிரதேச துணை முதல்வர் தொடர்ந்து டெல்லியில் முகாமிட்டு JP நட்டாவுடன் ஆலோசனை. RSS பரிந்துரைக்கும் நபர்களை புறக்கணிக்கும் நரேந்திரா. இந்த தகவல் குறித்ததை இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். பாஜக மற்றும் RSSக்கு இடையேயான மோதல் வந்துட்டு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்த மோதல் முற்றி இருக்கக்கூடிய இந்த நிலையில RSS பரிந்துரைக்கும் நபர்களை எல்லாம் நரேந்திராவும் அமித்ஷா அவர்களும் புறக்கணிக்க ஆரம்பிச்சிருப்பதாக தகவல்கள் வந்துட்டு இருக்குது. கடந்த காலங்களில் 75 வயது வரம்பை காரணம் காட்டி எவ்வாறு பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் ஓரங்கட்டப்பட்டார்களோ அதே விதிதான் நரேந்திராவுக்கும் வரணும்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாரும் வலியுறுத்துவதாகவும், அதற்கு நரேந்திரா தரப்பினரும் அமித்ஷா தரப்பினரும் நிச்சயமாக அப்படியெல்லாம் செய்ய முடியாது, அதையெல்லாம் வந்து பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நரேந்திரா வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் நபர். ஏன்னா அவர் தான் சொன்னார் இல்லைங்களா, நான் ஒரு வந்து பயாலஜிக்கலா பிறக்கலன்னு சொல்லிட்டு, அதனால அமித்ஷா கன்கோ வந்துட்டு நரேந்திரா அவர்கள் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திரா அவர்களை வந்துட்டு 75 வயதுக்கு மேல ரிட்டையர்ட் ஆயிடணும், அரசியலை விட்டு ஒதுங்கணும்னு சொல்லக்கூடிய நபர்கள்ட்ட எதிர்வாதங்களை வச்சிட்டு இருப்பதாக தகவல்கள் வந்துட்டு இருக்குது. அதே நேரத்துல RSS அமைப்பினுடைய நூற்றாண்டு விழா முடிந்த உடனே நரேந்திரா அவர்கள் பிரதமர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார் என்றோ செய்திகள் வந்துட்டு இருக்குது. இதற்கிடையில தான் உத்தரப்பிரதேச மாநிலத்துல RSS அமைப்பினுடைய ஆதரவு தலைவர்களுக்கும் பாஜகவில் இருக்கக்கூடிய நரேந்திர அமித்ஷா கோவினுடைய ஆதரவாளர்களுக்கும் இடையேயான மோதல் வந்துட்டு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த மோதல் வந்துட்டு ரொம்பவுமே வலுப்பெற்றிருப்பதாகவும் தகவல்கள் வந்துட்டு இருக்குது. 2024 தேர்தல் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துட்டு ஆட்சியை பிடிச்சி வச்சிருந்தாலும் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு தோல்வியா தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த மெஜாரிட்டி தான் கிடைக்கலன்னு பார்த்தா தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பதற்கான மெஜாரிட்டியும் அவங்களுக்கு கிடைக்காததுனால நடந்து முடிந்த இந்த தேர்தலை பாஜகவோட முக்கிய புள்ளிகள் எல்லாமே இது வந்துட்டு பாஜகவின் தோல்வி, நரேந்திராவின் தோல்வி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேச மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வியை சந்திச்சிருக்கு இந்த தேர்தல்ல. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாநிலங்கள் முழுவதுமே தேர்தல் தோல்விக்கான காரணங்களை ஆராய தொடங்கினாங்க. அதுல உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைக்கப்பட்ட குழு விசாரணையின் அடிப்படையில பல்வேறு உண்மைகள் வந்துட்டு வெளியே வந்தது. அதுல முக்கியமா சொல்லப்பட்டது என்னக்கா, வேட்பாளர்கள் தவறாக தேர்வு செய்யப்பட்டதும் குறிப்பாக நரேந்திரா மீது இருந்த அதீத நம்பிக்கையாலும் தான் இந்த தோல்வி வந்துட்டு தங்களுக்கு கிடைச்சதாக சொல்லியிருந்தாங்க.
இந்தியா முழுக்கமே பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு நரேந்திரா மீது ஒரு எதிர்ப்பு வந்துட்டு உருவாகி இருக்குது. அதுதான் தேர்தல் தோல்விக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கருத்துக்களை வந்துட்டு கொஞ்சமும் செவி கொடுப்பதற்கு தயாரா இல்ல அமித்ஷாவும் நரேந்திரா அவர்களும். இந்த நிலையில தான் டெல்லியில உத்தரப்பிரதேச மாநில துணை முதல்வர் தொடர்ந்து முகாமிட்டு JP Nadda அவர்களை சந்தித்துக் கொண்டிருப்பது சர்ச்சையை கிளப்பி இருக்குது. ஏற்கனவே உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக அடிக்கடி தொடர்ந்து கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தவர் தான் அந்த மாநிலத்தினுடைய துணை முதல்வர் திரு கேசவ பிரசாத் மௌரியா அவர்கள். கேசவ பிரசாத் மௌரியா வந்து பாத்தீங்கன்னா JP Nadda அவர்களுக்கும் அமித்ஷாவுக்கும் ஏன் நரேந்திராவுக்குமே ரொம்ப நெருக்கமானவர். ஆனா யோகி ஆதித்யநாத்தோ பாத்தீங்கன்னாக்கா RSS அமைப்பினுடைய தீவிர விசுவாசி. போன மாசம் தான் உத்தரப்பிரதேச மாநிலத்துல மோகன் பகவத் அவர்கள் 3 நாட்கள் தங்கியிருந்தார். அந்த 3 நாட்கள்லயே பாத்தீங்கன்னாக்கா 2 முறை யோகி ஆதித்யநாத்தை சந்தித்து பேசியிருக்காரு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ரகசியமான இடங்கள்ல தான் இந்த சந்திப்பு நடந்திருக்குது. இந்த சந்திப்பின் போது பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட விஷயங்களை வந்துட்டு ரகசியமாக விவாதித்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை தான் உத்தரப்பிரதேசத்துடைய துணை முதல்வர் திரு கேசவ பிரசாத் மௌரியா JP Nadda அவர்களை டெல்லியில் சந்தித்து இருப்பதும் பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கும் RSSக்கு இருக்கக்கூடிய மோதல் போக்கு வலுப்பெற்று இருக்கிறது தெரியுது. இந்த கேசவ பிரசாத் மௌரியா வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தவர் தான். ஏற்கனவே பல்வேறு விஷயங்கள்ல யோகி ஆதித்யநாத்தினுடைய முடிவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு அப்படின்றதையும் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டி இருக்குது. ஏற்கனவே நிதின் கட்கரி அவர்கள் இப்பொழுது பாஜக செயல்பட்டு கொண்டிருப்பது போல தொடர்ந்து செயல்பட்டாக்கா எதிர்காலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியோட செயற்குழு கூட்டம் கோவாவில் நடைபெற்ற போது பேசியிருந்தாரு. பாஜகக்குள்ளே பாத்தீங்கன்னாக்கா நிதின் கட்கரி, தேவேந்திர பட்னாவிஸ், சிவராஜ் சிங், யோகி ஆதித்யநாத், வசுந்தரா ராஜே போன்ற தலைவர்கள்லாம் நரேந்திர அமித்ஷா தலைமைக்கு எதிராக இருக்கிறாங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா அவர்கள் தனக்கு நிகராக இருக்கக்கூடிய ஓரம் கட்டிட்டாரு. அதுக்கு மூல காரணமே அமித்ஷாவும் நரேந்திராவும் தான் சொல்லிட்டு தொடர்ந்து சுப்பிரமணிய சாமி அவர்கள் குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நரேந்திராவை நம்பி நம்ம போனோம்னாக்கா மூழ்குகின்ற கப்பலை பயணிப்பது போலதான் பாரதிய ஜனதா கட்சியோட நிலைமை மாறும்னு சொல்லிட்டு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள். அதுதான் பாத்தீங்கன்னாக்கா இப்பவும் நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் அதிகாரத்தையும் ஆட்சியும் விட்டு இறங்குவதற்கு நரேந்திரா அவர்களுக்கு கொஞ்சமும் மனமில்லை. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுக்கும் அமித்ஷாவுக்கும் பின்னணியில இருந்து அவர்களுக்கு பேக் போனா சப்போர்ட் செஞ்சுட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா கார்பரேட் பெருமுதலாளிகள் தான். நரேந்திரா வந்துட்டு பதவி விட்டு போயிட்டாக்கா அடுத்து வரக்கூடிய நபராலேயோ அல்லது ஏதேனும் குழப்பம் ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாக்கா கடந்த 10 ஆண்டுகள்ல நடந்த ஊழல்கள் எல்லாமே வெளிவர ஆரம்பிக்கும். அப்படி ஒரு விஷயம் நடந்ததுனாக்கா நரேந்திராவும் அமித்ஷாவும் காலம் முழுக்க சிறையிலேயே இருக்க வேண்டிய சூழல் கூட ஏற்படலாம் அப்படின்ற எச்சரிக்கையை கூட ஏற்கனவே நிர்மலா சீதாராமனுடைய கணவர் திரு பரகல பிரபாகர் கொடுத்திருந்தாரு.
அதனாலதான் அவ்வளவு எளிதாக தனக்கு சாதகம் இல்லாத நபர்களை ஆட்சி பொறுப்பில் உட்கார வைக்கவும் விட மாட்டாரு நரேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனாக்கா இந்த நிலைமை தொடர்ந்தாக்கா பாரதிய ஜனதா கட்சி மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்படும். ஏன்னாக்கா நரேந்திராவுக்கும் அமித்ஷாவுக்கும் பிறகு அந்த கட்சியில தலைமை பொறுப்பில் வேற யாருமே இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா மக்களும் பாரதிய ஜனதா கட்சி மீது முற்றிலும் நம்பிக்கை இழந்துட்டாங்க. இந்த நிலை தொடர்ந்ததுனாக்கா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவ்வக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க வேண்டி வரலாம். அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது நடைபெற்ற 7 மாநில இடைத்தேர்தல்களிலே வெட்ட வெளிச்சமா காட்டிடுச்சு. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா RSS அமைப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களும் ஊழியர்களும் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா மீதும் அமித்ஷா மீதும் உச்சக்கட்ட கோபத்துல இருக்கிறாங்க. ஆகவே இந்த வருட இறுதிக்குள்ள 3 மாநில சட்டமன்ற தேர்தல்கள், அதாவது மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மற்றும் ஹரியானா மாநிலங்கள்ல நடக்க இருக்குது. இந்த தேர்தல்கள்ல பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய பின்னடைவை வந்து சந்திக்க நேரிடும். அப்படி பின்னடைவை சந்திச்சாக்கா RSS பாஜகவுடைய மோதல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் பெரிய லெவல்ல வெடிக்கும். அப்படி வெடிக்கும் போது கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி காலத்து மட்டும் இல்லாம இப்போது நரேந்திரா 3வது முறையாக பதவியேற்று அப் டு டேட் வரைக்கும் பாத்தீங்கன்னா விவித முறைகேடுகள் நடந்தது. அது வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிக்கும். குறிப்பா எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம RSS அமைப்புமே பாத்தீங்கன்னாக்கா இந்த ஊழல்கள் முறைகேடுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. எது எப்படினாலும் சரி, அடுத்தடுத்து அரசியல் களத்துல என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்த்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாம? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.